மீன் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் பண்ணி இருந்தாலும்
கூவாத குயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும்
வந்து வந்தா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து 5 கிலோ ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், ஏழுல இருந்து அப்படியே பிடிச்சி வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. க்ளீன் பண்ணி மீன் பாத்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எங்க வீட்டுக்கு இருந்து ஒரு வாட்டி நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறமா இதை வச்சு எப்படி குழம்பு செய்யறன்றதை பாக்கலாங்க. குழம்பு செய்யறதுக்கு முன்னாடியே 1 கிலோ மீன் வந்து பாத்தீங்கன்னா குட்டிஸ் தெரியாம நாங்களே வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ குட்டிஸ் வருவாங்க, அவங்களுக்காக பாத்தீங்கன்னா மீன் குழம்பு செய்யலாங்க. சாதம் பாத்தீங்கன்னா சுட சுட சாதம் செய்ய போறோம். உள்ள வந்து வச்சுட்டாங்க. இப்போ குழம்பு எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா தாங்க செய்ய போறோம். செட்டிநாட்டு ஸ்டைல்ல மசாலாவெல்லாம் ஃப்ரெஷ்ஷா வறுத்து செய்ய போறோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து மசாலாக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத பாத்துடலாம். மசாலா வந்து இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா அரைச்சி தாங்க செய்ய போறோம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதை பாத்துடலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிங்க, முழு மல்லி எடுத்திருக்காங்க, நாட்டு மல்லி. அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமா வந்து இதுல வந்து வெந்தயமும் இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சரிசி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்காங்க. இந்த மசாலாவெல்லாம் பாத்தீங்கன்னா கூடவே கடலைப்பருப்பும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா பொடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா புளி தக்காளி எல்லாம் போட்டு அது ஒரு பேஸ்ட் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து பொடி பண்ணிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பொடி செஞ்சுக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்தாச்சா. இப்போ இந்த கடாயில சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தீயாம பொன்னிறமா வறுத்துக்கலாம். நீங்க இதுலயே காஞ்ச மிளகாய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் இதுல போடல. காஞ்ச மிளகாய் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல குழம்பு தூள், அதுதான் போட போறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். எப்பயுமே செய்யறது இல்லாம இது போல வந்து செஞ்சு பாருங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். எனக்கு கொஞ்சம் குழம்பு வைங்க அப்படின்னு சொல்ற லெவலுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் மட்டும் சமைக்க போறதில்ல, அம்மாவும் சிஸ்டர் இன்லா இவங்களும் சேர்ந்துதான் நம்ம சமைக்க போறோம். இப்போ குடும்பமா சேர்ந்து சமைக்கலாம் வாங்க.
குடும்பமா சேர்ந்து சாப்பிடுறது, குடும்பமா சேர்ந்து சமைக்கிறது அது கொஞ்சம் பிரமாதமா இருக்கும்.
நம்ம சேனல் தான் டிஃப்ரெண்டா இருக்கும் பாக்கிறதுக்கு. கண்டிப்பா பாருங்க. பார்த்து சமையல் செய் சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோ பாக்குறவங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாக்குறீங்க. பாக்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தாங்க பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபேமிலியே சேர்ந்து சமைக்கிறோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க போகுது. இப்போ மசாலா வறுத்ததுக்கு அப்புறமா மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க.
பாருங்க, நல்லா வறுத்துக்கிறோங்க.
தீயாம பொன்னிறமா வறுத்துக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால பாத்தீங்கன்னா கருப்பாயிடும். இப்போ மீன் குழம்பு சேர்த்து பாத்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
4 கிலோ மீனுங்க இது. அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பாத்தீங்கன்னா ஒரு 7ல இருந்து 8 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்காங்க. மீன் குழம்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் கலந்து வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து ஒரு மசாலா அரைக்க போறோம். அதுக்காக பாத்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து கொஞ்சமா தக்காளி சேர்த்துக்கலாம்.
கீழே போருங்க.
இந்த அளவுக்கு போதும். இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
கம்மியாக போட்டு கம்மியாக. ஆ
புளி பாத்தீங்கன்னா நல்லா வந்து இவ்வளவு பெரிய சைஸ்க்கு வந்து புளி எடுத்து நல்லா கிளீன் பண்ணி ஊற வச்சிருக்கோங்க. மீன் குழம்புக்கெல்லாம் புளி சேர்த்து நல்லா புளிப்பா செஞ்சாதான் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க கரைச்சி செய்யறதா இருந்தாலும் செய்யலாங்க. இது போல செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. புளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மசாலாலே சேர்த்துடலாம். அரைக்க கூடாதுங்க, கொஞ்சம் கொரு கொருன்னு அரைச்சா போதும்.
சவுண்டும் பேசு.
கடுகு பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயம், அடுத்ததா பாத்தீங்கன்னா பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கோங்க, அது சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம். இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா என் சித்தி தாங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏரில இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா மீன் வந்து வாங்கிட்டு வந்துருக்காங்க. அந்த வீடியோ ஏதாவது எடுத்திருந்தாங்கன்னா நான் இதோட வந்து அட்டாச் பண்றேங்க, பாருங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்குது. மீன் வாங்கிட்டு வந்தது இல்லாம ஃப்ரெஷ்ஷா கழுவி வாங்கிட்டு வந்துட்டாங்க கிளீன் பண்ணி. இப்ப இந்த மீனை வச்சுதான் நம்ம குழம்பு செய்ய போறோம். சூப்பர் டேஸ்டா வந்து செய்ய போறாங்க. குழம்பு செய்ய சொல்லுங்க,
கரியாப்புல் போடுறோம். போட்டேன்.
சத்தமா சொல்லுங்க.
கரியாப்புல் கொத்தமல்லி கரியாப்புல் எனக்கு பேச வர.
கொத்தமல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மசாலாவெல்லாம் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறாங்க. இது கொரு கொருன்னு கொஞ்சம் ஒண்ணு மயமா அரைச்சிக்கலாம். அந்த மசாலாவெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட பாத்தீங்கன்னா தக்காளி புளியெல்லாம் சேர்த்துக்கணும்ல, அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா துருவி வச்சிருக்கிறேன். இந்த தேங்காவை சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்ப இந்த ரெண்டு மசாலாவும் அரைச்சிட்டு குழம்பு எப்படி செய்யலான்றத பாக்கலாம்.
சரி
மசாலா பாத்தீங்கன்னா அரைச்சுன்னு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
கம்மியா. ம்.
சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கட்டும்.
போடு, சொல்லுங்க.
மீன் குழம்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது போல வந்து பூண்டெல்லாம் உரிச்சு பூண்டை அப்படியே முழுசா போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலரா இருக்கு. இது வந்து நல்லா கலர் மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வாங்க மசாலா வந்து அரைச்சி வச்சுட்டேன். இது பாருங்க, இந்த மசாலா வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா
பாருங்க, உப்பு பாருங்க.
இந்த பவுடரையும் பாத்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு பவுடரை நைஸா அரைச்சுக்கணுங்க. செட்டிநாட்டு மசாலா
செட்டிநாட்டு மசாலா.
ரெண்டு போட்டா இதுவும் போடணும்ல.
போடு. தனியா போட்டு.
3 டேபிள் ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். இந்த குழம்பு மசாலா பாத்தீங்கன்னா எப்போ வாங்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரிய மீன் வாங்கிருக்கோம்.
தனியா போடு. அது அது ஆடி மாசம்
ஆடி மாசம், இதுவும் ஆடி மாசம்.
நிறைய கட்டுவாங்க.
இந்த மீன் குழம்பு மசாலா எப்போ வாங்குனதுன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மீன் குழம்பு வச்சிருந்தாங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து இது மேல கொடுக்குறேன், கண்டிப்பா கிளிக் பண்ணி பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போது அது ஏறிக்கே போய் நம்மளே வாங்கி வந்தது. இப்போ வந்து மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு பாத்தீங்கன்னா இந்த பொடி போட்டதுமே நல்லா ஒரு மணமா இருக்குதுங்க. இதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்க போகுது. நீங்க மீன் குழம்பு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மசாலாவை ட்ரை பண்ணுங்க. அடுத்ததா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி புளி எல்லாம் சேர்த்துக்கலாம். போட்டோமா இப்போ மிக்சி ஜாரெல்லாம் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, தண்ணி கம்மி சேர்த்துக்கணும்.
போடு போடு போடு.
தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
மீன் குழம்பு சாப்பிட்டு போல இருக்கு.
மீன் குழம்புக்கு பாத்தீங்கன்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு கொஞ்சம் திக்கா வச்சாதாங்க நல்லா இருக்கும். இப்பவே கொதிக்கவே இல்லை குழம்பு, இப்பவே நல்லா ஒரு வாசனை இருக்குங்க. சாப்பிடலாம் போல இருக்கு. சாதாரணதும் சுட மீன் குழம்பு சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்ட் வேணா நீங்க பாத்துக்கோங்க. உப்பு மிளகாய் தூள் வேணா நீங்க சேர்த்துக்கோங்க. புளி பாத்தீங்கன்னா இதுவே கரெக்டா தான் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி இது கழுவும் போதே கொஞ்சம் போட்டு தான் கழுவி இருக்கோம். இருந்தாலும் குழம்பு கொஞ்சமா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு பாத்தீங்கன்னா மண் கடாயில வச்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இவ்வளவு பெரிய மீன் கடாய் வந்து நம்ம வீட்டுல இல்ல, பீஸா தான் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இது போல பாட்டுல வச்சாச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ண பாத்தீங்கன்னா அம்மா தான் டேஸ்ட் பண்ற மாஸ்டர். அவ்வளவுதான். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரட்டும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது, உப்பு போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். மீன் குழம்பு பாத்தீங்கன்னா கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்றேன்ப்பா, பாருப்பா.
சூப்பரா இருக்கு பாருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பண்ணுமா
மிக்ஸ் பண்ணிட்டு மீனெல்லாம் போட்டுடலாம். மீனெல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட்டுடலாம். மீன் போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, போட்ட உடனே மிக்ஸ் பண்ணுங்க.
போடுமா?
அதுக்கப்புறமா தண்ணி மீன் வாஷ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எல்லாம் இல்லாத மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மீன் பாத்தீங்கன்னா சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. முள்ளும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்காது. இங்க பாருங்க, நடுவுல ஒரு முள்ளு, சைடுல மட்டும் தான் இருக்கும். குட்டீஸ் எல்லாம் சாப்பிட ரொம்பவே ஏத்ததாக இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா 2 மீன் இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மீனும் இந்த 2 மீன் இருக்கு. இதோட பேர் வந்து
கேட்லா.
கேட்லா மீன். நம்ம இது வந்து இது பேரு
ஜிலேபி
ஜிலேபி மீன். ஜிலேபி மீன், ஜப்பான் மீன், ஜிலேபி மீன் எப்படின்னா சொல்லலாம்.
இதெந்தரம் மார்க்கெட் போகணுமா, அதனாலதான் உனக்கு எல்லா மீன் வகையும் தெரியும்.
சரிங்க. 2 நாளைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழம்பு வைக்கிற வேலை இல்லைங்க. இந்த மீன் குழம்பே சூட் பண்ணி சூட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். 2 நாளைக்கு வராது, நாளைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மீன் பாத்தீங்கன்னா எல்லா மீனும் சேர்த்துட்டாங்க. இப்ப பாருங்க, மீன் குழம்பும் மீனும் பாத்தீங்கன்னா சரி சமமா இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி மீன் குழம்பு வச்சாதான் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வந்து தண்ணி குழம்பு வந்து கரெக்டா இருக்குங்க. இப்போ வெந்து வந்தா பாத்தீங்கன்னா சூப்பரா மீனெல்லாம் உள்ள போயிட்டு மேல வந்து குழம்பு வந்துடும். ரொம்பவே டேஸ்டா இருக்கும்.
வெந்து வந்தாச்சு.
நல்லா வந்து மீன் போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்ப அம்மா செய்யறாங்க பாரு, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
மாதிரி பண்ணிட்டு லைட்டா செஞ்சு
லைட் தீ வைக்கணுமாம்பா, இல்ல மீன் புட்டாயிடும். மீன் குழம்பு செய்யறதோட இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். மீன் வேகறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாதுங்க. கொஞ்ச நேரத்துல அப்படியே மீன் வெந்து வந்துடும். அதான் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ சாப்பாடு வந்து உள்ள வச்சுட்டேங்க. சாப்பாடு வச்சுட்டு மீன் குழம்பு வந்து சாப்பிட வேண்டியது. நான் போய் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட இங்கேயே கையோட தூக்கிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு? வீணா போமா
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அந்த பசங்களும் வந்துருவாங்க. அப்படியே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. சாப் பண்ணியாச்சு. அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எண்ணெய் எல்லாம் மேல ஊத்துங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இருமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட்டா கொத்தமல்லி கருவேப்பிலை மேல போட்டுக்கலாம். கலர் எப்படி இருக்கு பாருங்க.
சிட்டுப்புறாங்க.
மூடி வச்சிடறேன். அப்படியே மூடி வச்சிடலாம். சுடு சுட சாதம் பாத்தீங்கன்னா வச்சு வச்சுட்டாங்க. குட்டி வர டைம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா சுடு சுட ஆயி பறக்க இருக்கா. அடுத்ததா மீன் குழம்பு செஞ்சுச்சு பாருங்க. சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பா நீங்களும் இதே போல உங்க வீட்டுல ஜிலேபி மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. சமையல் சமைச்சாச்சு. இப்ப ஃபேமிலி சேர்ந்து சாப்பிட போறாங்க. இப்ப எங்க பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்து தட்சினி வந்திருக்காங்க. தட்சினி பாய் சொல்லுவோம், பாய் சொல்லுவோம். சுப்ரியா வா, சூப்பரான மீன் குழம்பு வச்சு சாப்பிட போறோம். வா வா. பாருங்க, இங்க ஹாய் சொல்லுவோம். வீட்டுல எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆன்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சாப்பிடுறீங்களா? போட்டா சாப்பாடு போட்டா?